எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சாவது ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். இந்த மாதத்தோட அஞ்சாவது ஏபிசி, சரிங்களா? 216க்கு அந்த 162 கொடுத்துருந்தோம். நேற்று 621 எல்லாம் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் நல்லா கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு என்னன்றதை நான் பின்னாடி உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம வந்து வீடியோலையும் கொடுத்துருக்கோம், கெஸ்ஸிங்கில் 162 கொடுத்துருக்கோம், மிஷின் நம்பர் வந்தப்புறமும் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவாகவே சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாதத்துக்கு இன்னும் 1 or 2 டேஸில் நம்ம அஞ்சாவது ஏபிசி வாங்குவோம்னு சொல்லி இன்றைக்கி காலையில் தான் வீடியோ போட்டப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? நம்ம இந்த நம்பரை 2-3 நாளால் நிறைய நாள் ஃபாலோயிங் நம்பர்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணியிருப்போம். ஸோ நேற்றும் நான் கொடுத்துருக்கோம், சரிங்களா? வீடியோவில் 162 கொடுத்துருக்கோம். அதே நம்பர் எடுத்து நம்ம இங்கேயும் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் ஷேர் பண்ணியிருந்தோம், சரிங்களா? மெயின் வீடியோவில் போட்டிருந்தோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த பேர் தான் வந்து ஏபிபிசிஎஸ்சியில் பிரித்து பிரித்து நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் 6, 216, சரிங்களா? ஸோ இந்த நம்பர் தான் நம்ம வந்து 61 16 2 6 இந்த மாதிரி நிறைய பேர் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிசி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு சிங்கிள் போர்டில். சரி, ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 216 கொடுத்துருந்தோம், 162 கொடுத்துருந்தோம், 0 62 கொடுத்துருந்தோம், 236 கொடுத்துருந்தோம், சரிங்களா? அந்த 6 2 அந்த 2 1ன்ற பேர் நிறையா கொடுத்துருந்தோம். 212 கூட கொடுத்துருந்தோம் நம்ம, சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. மற்ற நம்பரில் கொடுத்த மீதி 2-3 நம்பர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் 2 6 1 6 கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. எப்படி என்னது பார்க்கலாம். இது பாருங்கள், வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுக்கலிங்க. நம்ம வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த 162 கொடுத்துருக்கோம். இந்த 162 பற்றி நம்ம அங்கேயும் சொல்லியிருந்தோம், சரிங்களா? இது வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் ஷேர் பண்ணது. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 2 1 பேர் அதிகமான இடத்துல இருக்கும், சரிங்களா? எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுற ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இது வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுக்குறது. நம்ம என்ன சொன்னோமோ அது வந்து நம்ம சொல்லி வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு ஏபிசி வாங்கியிருக்கோம், சரிங்களா? இன்றைக்கி அல்லது நாளைக்கு நம்ம வீடியோ போட்ட அன்றைக்கி வின்னிங் வந்திருக்குங்க. நாளைக்கும் வீடியோ போடுறோம். அப்படி போடும்போது கண்டிப்பாக 1 or 2 டேஸில் ஏபிசி தட்டி தூக்கும்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோட அஞ்சாவது வின்னிங் வந்திருக்குங்க, சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். இதை வந்து நம்ம வந்து சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணணும்லாம் தெரியாது. நம்ம குரூப்பில் இருக்கவங்க, எம்சி guessing குரூப்பில், 11th குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே இது தெரியுங்க. ஏன்னா நம்ம போட்டது அப்படியே வின்னிங் வந்திருக்கு. சப்போஸ் நம்ம வீடியோ போடலனாலும் நான் அவங்களுக்கு ஒரு ஹிண்ட்டு மாதிரி கொடுத்தேன். நேற்று அல்லது முந்தா நேற்று ஒரு 2 நாள் இதை எடுத்து நீங்கள் அதில் ரிப்பீட்டாக வர நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். இந்த நம்பர் நம்ம நேற்றுமே கொடுத்துருந்தோம், சரிங்களா? இன்றைக்கும் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் அதுதான். அதை தான் நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன்.
நம்ம வீடியோ போடலனா கூட ஒரு ரெண்டு ஒரு நாள் நீங்கள் முன்னாடி இருக்கிற வீடியோ அதில் ரிப்பீட்டடாக வர நம்பர், நம்ம சொல்கிற நம்பர், ஃபாலோயிங் நம்பர், அதை ஃபாலோ பண்ணால் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். 166னா 616. ஏன்னா மேலே இருக்கிறதெல்லாம் பாக்ஸில் தான் வரும். சரிங்களா? 212 கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு இங்கே மிஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதே பேரில் ஒரு நம்பர் மாற்றி கொடுத்துருக்கோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலையும் சரி ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி 162ன்றதை அப்படியே எடுத்து கொடுத்துருந்தோம். அந்த 6116 எல்லா பேருமே நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3 4 நம்பர் 4 நம்பர் 5 நம்பர் ஏபிசிலே மெயின் நம்பர்லேயே கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அப்போ அதனால தான் ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நமக்கு தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. வீடியோ நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டு இது எல்லாம் மூணுமே வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 162 216 326 062. ஸோ இந்த மாதிரியான நம்பர் தான் அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கும். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க், அதாவது அவங்க இருப்பாங்க இல்லைங்களா, நிறையா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், நிறையா குரூப்பில் இருப்பாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு. நீங்களும் நிறையா குரூப்பில் இருப்பீங்க. அதில் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் வந்து எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக தான் கொடுக்குறோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. நான் கேட்குற ரெண்டே ரெண்டு வேண்டுகோள் உங்கள்கிட்ட அதுதான். என்ன அப்படின்னா லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் அதை சொல்கிறேன்னா, ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியாதுங்க. இப்போ அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா இந்த 162 தான் சொல்லியிருப்பேன். இந்த நம்பர் 216ன்னு வந்துருக்குது. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து இந்த நம்பர் நிறையா வருதுங்க, 261 வருதுன்னு சொல்லி நாங்கள் மென்ஷன் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஒரு ஃபாலோயிங் நம்பர் எந்த மாதிரிலாம் வருதுன்றதை சொல்லியிருப்போம், வேர்டிங்கில் சொல்லியிருப்போம் அந்த நம்பரை மார்க் பண்ணும்போது. ஸோ அதை நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கலாம். அதுக்காக தான் தெளிவாக கேட்க சொல்கிறாங்க. தெளிவாக கேளுங்க, கேட்டு புரிஞ்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கும் அதையும் மேட்ச் பண்ணி இது பண்ணுங்கள். நம்ம குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஸ்க்ரீன்ஷாட்டையும் கொடுத்துருவோம், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதையும் பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே தட்டி தூக்கலாங்க வின்னிங். சரிங்களா? அந்த மாதிரி தான் டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கலாம். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.